வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி டெய்லி vlog video போட்டுட்டேன். இன்றைக்கி cleaning day friends. Weekly once நம்ம வந்து வீட்டை எப்படி க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ப்ரெக்னென்சி சமயத்தில் நமக்கு டயர்டாக தான் இருக்கும். நம்மளே நம்ம எந்த அளவுக்கு ஆக்டிவாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்பும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி எப்படி க்ளீனிங் வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸும் கொடுக்குறேன், அது உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவங்களை வச்சுட்டு வேலை செய்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான், நமக்கு பெரிய டாஸ்க்காக தான் இருக்கும். மார்னிங்க்கு வந்து தோசையும் சட்னியும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. மதியத்துக்கு பருப்பு சாதம் பண்ணியிருந்தேன். நைட்டுக்கும் சேர்த்து பண்ணிவிட்டேன். ஏன்னா க்ளீனிங் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஃபுல்லாக ஒதுங்க வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்கே நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். கூட வந்து அப்புறம் நைட்டு வந்து டயர்ட் ஆயிடுவோம். ஏன்னா நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, இந்த ப்ரெக்னென்சி சமயத்தில் கண்டிப்பாக டயர்டு ஆயிடுவேன். அதனால் நான் மதியத்துக்கே வந்து ஒரு அரை டம்ளர் அரிசி மிச்சமாக போட்டு சாதம் பண்ணிட்டேன். பருப்பு புளி சாதம் தான் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி அதோட ரெசிபி வந்து லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், தேவைப்பட்டால் போய் பாருங்கள். பருப்பு சாதம் நம்ம சிம்பிளாக பண்ணிடலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒன்றே சாப்பிட்றதுக்கு இப்படி மாற்றி மாற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாராக்குட்டி பவுலும் காலைல குளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் குளித்து சாராக்குட்டி தொடச்சி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் டிவி போட்டு விட்டுட்டேன். காலையில எழுந்து சாப்பிட்ட உடனே வீட்டை பாருங்கள் எப்படி கசகசன்னு போட்டாங்க. ஆல்ரெடி இருக்க கூட்டியாச்சு, ட்ரெஸ்ஸு துணி தொடப்பம் எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு குளியெல்லாம் முடிச்சுட்டு பவுலை ஃபஸ்ட்டு தூங்க வச்சுட்டேன். அப்புறம் சாரா குட்டிக்கு பருப்பு சாதம் மதியம் கொடுத்துட்டேன். பருப்பு சாதம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு வயிற்றுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள், சாப்பிட்டு வீடே தண்ணி ஊற்றி எல்லாம் இறச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் புக் எடுத்து படிச்சுட்டு இருந்தாங்க. பெட்ரூமை க்ளீன் பண்ணி பெட்ஷீட்டை விரிக்கலாம் அப்படிங்கும்போதே அவங்களோட சேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பெட்ஷீட்டை விரிக்க விடுறதில்ல, எல்லாத்தையும் கீழே தள்ளி விடுறது, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு வெறும் பெட் மேலே போய் உட்காந்துக்கிறது. அதுக்கப்புறம் இவங்களோட விளையாடு, இவங்களோடய கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்மளை வேலை செய்ய விட்டாங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு போயிட்டோம்னா அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் குழந்தைங்கெல்லாம் விளையாண்டு முடிச்சோடனே சாரா குட்டி பால் கேட்டே இருந்தாங்க. அவங்களும் சரி கொஞ்சம் பால் குடித்தா தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி பால் கொடுத்தேன். ஆனால் கொடுத்துமே வந்து அவங்க தூங்கலை, மறுபடியும் விளையாண்டு ஆடிட்டே தான் இருந்தாங்க. சரி இதுக்கு மேலே விட்டு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்கள விளையாட விட்டுட்டு நான் வந்து பெட்ரூம் பக்கத்தில் இன்னொரு ரூம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டபுள் பெட்ரூம் இருக்குது, அந்த ரூம்லேருந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீக்லி ஒன்ஸ்ன்னு கிடையாது, டெய்லியும் இதை நம்ம கூட்டி விட்டு நீட் பண்ணிடுவோம். இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது இது எல்லாத்தையும் எடுத்து அப்பப்போ நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு அங்கங்கே அது இது வச்சுருவோம் இல்லைங்களா, அதையெல்லாம் க்ளீன் பண்ணுறதா ஃப்ரெண்ட்ஸ் வீக்லி ஒன்ஸ் க்ளீனிங்காக என்னோடய வீட்டில் இருக்கும். நம்ம வீட்டில் அப்படி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். சைடில் வந்து இந்த சூட் கேஸில் சாரா குட்டியோட ட்ரெஸ்லாம் வச்சுருக்கேன். சொட்ரு ஜர்க்கின்ஸ் எல்லாம் முன்னாடி உள்ளே வந்து நான் துணி வந்து கயிறு கட்டிடுவேன். கயிறு கட்டி துணி போட்டிருப்பேன். இது நம்மக்கிட்ட சின்ன பீரோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதில் எங்கள் துணி, வீட்டுக்கு போகிற துணி, வெளியில் போகிற துணியெல்லாம் வச்சுருக்கேன். கூடவே ட்ரெஸ்ஸு வெளியில் போகிறதுக்கு, அப்புறம் குட்டி பையனுக்கு இன்றைக்கி இன்னி ஒரு குழந்தை இருக்குது இல்லைங்களா, அவங்க ட்ரெஸ்ஸு, வயிற்றில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேஸ்கெட் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து சாரா குட்டி, பவுல் குட்டி வீட்டுக்கு போகிற ட்ரெஸ் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூம் வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. வாஷிங் மிஷின் வச்சு துணி துவைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலெல்லாம் நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ உடனே பவுல் ஓடி வந்துட்டார். நம்ம ஃபிஷ் டேங்க் எடுத்த உடனேவே அதில் வந்து ஃபுட்டு போடணும் ஃபுட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டெய்லி இதே அக்கப்போராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜு மேலே மோஸ்ட்லி எது வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது மட்டும் வச்சுருக்கேன். தேவைப்பட்டு அப்பப்போ ஏதாவது கை மாற்றி வச்சா வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கிளாத்தையும் வாரத்துக்கு ஒருக்கா மாற்றிடுவேன், ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுற கிளாத்து. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிச்சன் கச கசன்னு ஆயிருக்கு.
என்ன வேணும்?
வாரத்துக்கு ஒரு தடவை இதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும்.
மேகி வேணுமா? சரி, மேகி செஞ்சு தரேன். சரி, செஞ்சு தரேன்.
சாரா குட்டி மேகி கேட்டுகிட்டே இருந்தாங்க பார்த்துட்டு. ஸோ அதனால் அவங்களுக்கு மேகிக்காக தண்ணி வச்சுட்டு நான் வந்து இந்த ஸ்லாப்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பேப்பர்லாம் வந்து எப்பப்போ கொஞ்சம் கசகசன்னு இருக்கோ அப்பப்போ மாற்றிப்பேன். ஒரு two three two to three மந்த்ஸ்க்கு ஒருக்கா மாற்றிப்பேன். எவ்ரி மந்த் கூட மாற்றிக்கலாம், நமக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அப்படியே. ஆனால் இங்கே எண்ணெயெல்லாம் சிந்தறதில்ல. அதனால் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா டீப் க்ளீன் பண்ணும்போது அதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுவோம். இந்த பாக்ஸ் எல்லாம் அப்பப்போ எந்த இதை மாற்றணும். புளி மாற்றும் போது புளி டப்பாவை வந்து வாஷ் பண்ணி வச்சுப்பேன். பருப்பு மாற்றும் போது பருப்பு டப்பாவை வாஷ் பண்ணி வச்சுப்பேன். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு வந்து வேலை வந்து ஒட்டுக்கா செய்கிற மாதிரி இருக்காது. இந்த பிந்தியெல்லாம் மல்லிகை சாமான்லாம் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த டேபிளே வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டெல்லாம் இப்படி வந்து பேஸ்கெட்டில் வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கிற ட்ரேவை அவரே உருகி எடுத்துருவார். அதனால் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வச்சு எல்லாமே வேஸ்ட் பண்ணிடுவாங்க, வீடே இறச்சிட்ருவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு கூடை வச்சு அங்கே ஒரு டேபிள் வச்சுருக்கேன் கிச்சன்லேயே, டேபிள் மேலே வச்சுருவேன். மேகியும் சைட் பை சைடு ஆயிடுச்சு. தேங்காய், தக்காளி, வெங்காயம் பூண்டெல்லாம் அந்த ஓரத்தில் வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு கெட்டாது இருக்கிற வரையும் தான் நல்லது. இல்லைன்னு இதே எடுத்துகிட்டு சமைக்கிறேன் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. மேகி ஆயிடுச்சு. மேகி ஆகிட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு நேர நேரத்துக்கு வயிற்றுக்கு இருந்துச்சுன்னா நம்மளை வேலை செய்கிறதுக்கு தொந்தரவே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பாத்திரத்தை எல்லாம் கழுகிட்டு, ஆல்ரெடி கழுவி வச்ச பாத்திரத்தில் அடியில் இருக்கிற பாத்திரத்தில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டாண்டில் அடுக்குவேன். இல்லைன்னா ஸ்டாண்டு துருப்பிடிச்சி போயிடும். நம்மளோட ஸ்டாண்டை வந்து செவரோடு அட்டாச் பண்ணிட்டோம், அதனால் எடுத்து கழுக முடியாது. அடிக்கு ஒருக்கா கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணி ஸ்டாண்டெல்லாம் தொடச்சி வச்சுக்குவேன். துருப்பு வந்து லேசாக இருந்தாலும் சரியாக போயிடும். பாருங்கள், மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி முந்தா நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன், இந்த பூச்சி வந்து குழவி உள்ள வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்து எடுத்து வெளியில் போட்டேன். பார்த்தா ஓவர் நைட்டில் கூடு கட்டியிருக்கு. ஏன்னா நாங்கள் ஜன்னலை ஓப்பன் பண்ணி வச்சு தான் தூங்குவோம். ஸோ அதனால் அதில் எதுவும் உள்ளுக்குள்ளெல்லாம் எதுவும் இல்லை. அதையும் நான் தட்டி க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடியும் கூடு கட்டியிருந்தது, இப்படியே கூடு கட்டிகிட்டே தான் இருக்குது. குழந்தைங்கள ஏதாவது கடிச்சு வச்சிருமோன்னு பயம். ஸோ அதனால் அதையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து நான் எப்போவுமே வந்து கிச்சன் இருக்கிற அந்த கவுண்டர் டாப்புக்கு மேலே இருக்கிற டைல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வந்து நான் வந்து எந்த லிக்யூடு யூஸ் பண்ணுறோமோ பத்திர கலர் லிக்யூடு வச்சு மஞ்சி போட்டு பளிச்சுன்னு எல்லாம் வந்து ஸ்க்ரப்பு ஸ்டீல் மஞ்சி போட்டு பளிச்சுன்னு கழுவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்துக்கு ஒருக்கா இது பண்ணால் தான் நமக்கு வந்து கிச்சன் நீட்டாக இருக்கும். டெய்லியும் வந்து நம்ம நார்மலாக தண்ணி வச்சு தொடச்சிருவேன். வீக்லி ஒன்ஸ் துடைக்கும் போது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வந்து மஞ்சி போட்டு பக்காவாக வந்து எல்லாத்தையும் தொடச்சி பக்காவாக எடுத்துருவோம். அதுக்குள்ளே பாருங்கள், இவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆல்ரெடி மூணு சார்ஜ் ஒயரை வேஸ்ட் பண்ணிட்டாரு கடிச்சு கடிச்சு. அந்த சுவிட்ச் வந்து எப்பவுமே ஆஃப் பண்ணி தான் இருக்கும். இருந்தாலும் சார்ஜ் ஒயர் பிடிச்சி இழுப்பார். அதுக்காகவே வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி வச்சேன். அதே மாதிரி நமக்கு எட்டரை வரையும் வந்து நான் அந்த ஸ்டீல் நார் போட்டு தொடச்சிருவேன். அந்த டியூப் போகுது பார்த்தீங்களா, கேஸ் டியூப், அதையும் கூட நல்லா சுற்றியும் தொடச்சிட்டு ஒரு துணியை வந்து தண்ணி அடிக்க ஒருக்கா மாற்றி மாற்றி அந்த துணியை வந்து நல்லா தண்ணியில் வந்து பிழிஞ்சிட்டு சுற்றியும் துடைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து என்னோடய க்ளீனிங் இருக்கும். ஏன்னா எவ்ரிடே வந்து நம்ம தண்ணி மாற்றி வெறும் தண்ணியில் தொடச்சாலும் எனக்கு வந்து டெய்லியுமே வந்து இந்த டீப் க்ளீனிங் பண்ண முடியறதில்ல. ஸோ அதனால் நமக்கே தெரியும் இல்லைங்களா, three to four days compulsory weekly once இதை நான் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டாண்டு தான் வந்து மீஷோவில் நான் வாங்கியிருந்தேன். வாங்கும்போது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் வந்து கம்மி இடமா இருந்தாலும் இந்த ஸ்டாண்டு ஒன்று வச்சுக்கிட்டா போதும், எல்லாமே வச்சுக்கலாம். இதுலேயும் வீக்லி ஒன்ஸ் நம்ம பேப்பர் மாற்றிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கோகோனட் ஆயிலெலாம் வந்து இங்கே வைக்கிறங்காட்டி எண்ணெய் வந்து அந்த பேப்பர்லெல்லாம் சிந்திடும். அப்படி சிந்தும்போது பளிச்சுன்னு எல்லா பாட்டிலையும் தொடச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே சோப் வாட்டர்லேயே வந்து எல்லா பாட்டிலையும் தொடச்சிடுவேன். பாட்டிலெலாம் மாற்றி மாற்றி ஆயிலு எதாவது மாற்றுறமோ எப்பப்போ டீ தூள்லாம் மாற்றும் போது அப்பப்போ வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அந்தந்த இதில் புதுசாக வந்து நான் கொட்டி வச்சுப்பேன். அப்பப்போவே கொஞ்சம் கொஞ்சம் தொடச்சி வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். டெய்லியுமே வந்து நம்ம கிச்சன்லேருந்து வெளியே வரும்போது நம்ம டைம் இருக்கிறதுல ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைச்சிட்டு உடனே இவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. கிச்சன்லேருந்து நான் வெளியில் வந்துடுறேன் உடனே. ஆனால் வந்து சாரா மட்டும் இருக்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா அப்பப்போவே தொடச்சி வச்சிருவேன். டீ காஃபி சுகர் டப்பா இப்படி வச்சுப்பேன். பின்னாடி இருந்து எடுக்கும்போது முன்னாடி இப்படி வந்து தள்ளி தள்ளி வச்சு எடுத்துக்குவேன். அதனால் கொஞ்சம் கேப் முன்னாடி இருக்கும். கூடவே வந்து கத்தி, அதுக்கப்புறம் அந்த காய் துருவுறது அதையெல்லாம் வந்து சைடில் ஒரு பாக்ஸ் வச்சு அதையும் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்ட்லேயே வந்து எல்லாமே ஐக்கியம் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உப்பு ஜாடி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டுக்கு கல் வச்சுருக்கேன். அப்புறம் ஆயில் வந்து ஒரு கேன் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட கிச்சன் டாப் கவுண்டர் இருக்கும். அந்த பச்சை கலர் பாக்ஸில் வச்சுருக்க பாருங்கள்.
ஜக்கு ஜக்கு கொஞ்சம் உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்படி நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கூடவே வந்து அந்த கம்பி வச்சாச்சு. மணி வந்து அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆயிடுச்சு. எப்பவுமே அஞ்சு மணிக்கு மேலேயே வெளியில் போய் துணி காய போட்டு எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து உள்ளே வேலை செஞ்சுட்டு இருந்தங்காட்டி வெளியில் டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் எல்லா துணியும் எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டோம். வெளியில் நம்ம போகும்போது நம்ம குட்டி வாண்டவங்களும் வெளியில் வந்துடுவாங்க. பழைய துணியெல்லாம் எடுத்து குழந்தைங்க துணியங்காட்டி கையோடு மடிச்சுட்டு அப்புறம் துவைச்ச துணியெல்லாம் மறுபடியும் எங்கள் துணி ஒரு நாள், குழந்தைங்க துணி ஒரு நாள் தான் நான் போடுவேன். அதுக்கப்புறம் சந்தையெல்லாம் சந்தைன்னா முற்றத்தெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மடித்த துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டி எல்லாம் தொடச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளி வேலைக்கு போனோன்னா வெளி வேலை அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டு வாஷிங் மிஷின் பைப்பில் எடுத்து வச்சுட்டு மடித்த துணியை கையோடு எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா அப்படி வச்சோம்னா நம்ம சாரக்குட்டி பவுல் வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போடுவாங்க. வெளி வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அடுப்பை நல்லா வந்து கழுக ஆரம்பிச்சிட்டேன். அதே சோப் வாட்டர் வச்சு நல்லா பளிச்சுன்னு கழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நான் அடுப்பை வந்து டெய்லி நம்ம வந்து துடைக்கிறது தான். இருந்தாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணிடுவேன். டீப் க்ளீன் பண்ணும்போதும் நல்லா மஞ்சி போட்டு வாஷ் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிச்சன் ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு நினைப்பேன். எப்பவுமே அடுப்பு திட்டு ரொம்பவே நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கணும், நான் நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். எல்லா இடத்த விட கிச்சன் வந்து எனக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கணும்னு எனக்கு இன்னி கிச்சனில் வந்து கொஞ்சம் ஆர்கனைசேஷன்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நமக்கு இப்படியே போயிடுச்சு. நம்ம ஓன் ஹவுஸாக இருந்தால் நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லீஸ்க்கு இருக்கோம், ரெண்ட்டுக்கு இருக்கோம். ஸோ ஓன் ஹவுஸுக்கு போயிட்டோம்னா நம்ம அதுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி கிச்சனை வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கடவுள் அதுக்கும் ஒரு வந்து வழி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாத்தோட பெரிய கனவு இல்லைங்களா? சின்னதாக இருந்தால் கூட நம்மளுதுன்னு ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரே இடத்துல இருந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் அதுக்கும் ஒரு நாள் கொடுக்காமையே போயிடுவாங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் பளிச்சுன்னு எனக்கு எட்டுற வரையும் கழுவிக்கிட்டேன். மேலெல்லாம் துடைக்கணும், அது இன்னொரு நாள் பண்ணணும். ஸோ அதனால் நமக்கு எட்டுற வரையும் மேலே வரையும் வந்து இந்த பிசு பிசுப்பு இல்லாமல் பளிச்சுன்னு தொடச்சி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ப்ரெக்னென்சி சமயத்தில் ரொம்ப ஹைட்டில் நான் ஏறலை. ஏன்னா நான் மேலே ஏறினேன்னா இந்த பிள்ளைங்களும் ஏறுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து மேலே இன்னி துடைக்க ஆரம்பிக்கல. நெக்ஸ்ட் மந்த் மந்த் எண்டில் தான் வந்து மேலெல்லாம் வந்து ஸ்க்ரப் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னும் நாலு மாதத்தில் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், டெலிவரி சமயம் ஆயிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது வேலை. அதனால் வந்து டெலிவரிக்கு முன்னாடியே மேலெல்லாம் ஸ்க்ரப் போட்டு பளிச்சுன்னு எட்டுற வரையும் மேலேயும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நமக்கு நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். ஸோ நல்லா ஸ்க்ரப் போட்டுட்டு அதே மாதிரி தண்ணி மாற்றிட்டு அடுப்பெல்லாம் நல்லா பளிச்சுன்னு தொடச்சிட்டு சுவரெல்லாம் நல்லா ஸ்க்ரப் போட்டு தொடச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீக்லி ஒன்ஸ் பண்ணுறங்காட்டி நம்ம வந்து கொஞ்சம் டீப்பாகவே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டெய்லியும் பண்ணிட்டா இந்த ப்ராப்ளம் இருக்காது. பட் என்னால் டெய்லியும் பண்ண முடியறதில்ல, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். வாரத்தில் ஒரு தடவை தான் வந்து நான் டீப் க்ளீனிங் என்னோடய கிச்சனில் பண்ணுவேன். துடைக்கிறது செய்கிறது நம்ம ரெகுலராக ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் பாத்திரம் கழுவும் போது இருக்கோ தொடச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இருக்க பாத்திரம் கழுவும் போது தொடச்சிருவேன். ஆனால் வந்து டீப் க்ளீன் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் பண்ணுவேன். கசகசன்னு இருந்தாலும் பண்ணிப்பேன். ரொம்ப வேலை செஞ்சுட்டோம், பயங்கர டயர்டாயிடுச்சு. சாயங்காலம் டீ வச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் தேய்க்கும் போது வச்சேன். அப்புறம் டீ ஆயிடுச்சு. சரி, ரொம்ப கொதிக்க விட்டால் டீ நல்லா இருக்காது. பவுலும் டீ குடிக்கிறோன்னு வந்துட்டார்.
அவரும் சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டீ குடிச்சிட்டோம். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மறுபடியும் என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். இது பாருங்கள், இது வந்து வைப்பரு வாங்கி வந்து ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலை. பவுல் ஒரு நாள் அது வேணும்னு கேட்டு அழுதுட்டு இருந்தார். அதை கடித்து அதை அப்படியே பிச்சு வச்சுருக்காரு. யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் ப ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக எடுத்துரும். இப்போ லேசாக அந்த ஓட்டையில் மட்டும் லைட் லைட்டாக தண்ணி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இவரோட குறும்புத்தனத்துக்கு அளவே கிடையாது.
என்னடா?
பாருங்க, சூடு ஆறுறது கூட விட மாட்டேங்கிறாரு.
தர தர ஆறுது ஆறு.
எங்கே எனக்கு என்னை ஊற்றி வச்சது எங்கே எங்கேன்னு கேட்குறாரு. கொஞ்சம் சூடாக இருக்குது. வேலை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கட கட கடன்னு செஞ்சுட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இவங்களையும் பார்க்கணும், கொஞ்சம் இடையிலையும் பண்ணணும். ஏன்னா டைம் போய்கிட்டே இருக்கும். வேலை செய்ய ஆரம்பித்தாவே எவ்வளோ டைம் போகுதுன்னே சொல்ல முடியாது. இவங்க வேறு இடையில இடையில வந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களோட உட்காரணும், அப்புறம் அவங்களுக்கு எதனா வைத்து கொடுக்கணும். அப்படி செய்யும்போது டீப் க்ளீனிங் அப்படிங்கிறது டீப் க்ளீனிங் முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு மறுநாள் எனக்கு கால் வலியே வந்துருச்சு உண்மையை சொல்லப்போனால். ஃபைனலி நானும் பவுலும் குடிச்சிட்டோம். அதான் பாதி டீ தான் குடிப்பார், பாதி கீழே தான் கொட்டுவாருன்னு சொன்னோம் இல்லைங்களா. பாதி கீழே தான் ஊற்றிக்கிட்டாரு. ரொம்ப குடிக்கிறதில்ல, ஒரு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நம்மளும் குடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தார். போ சாமி போய் டீ பாருங்க, அக்கா கூட டீ பாருங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்ககிட்ட இருந்து கரண்டி இதையும் வாங்கிட்டேன். அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அவர் போனால் போயிடுவார், வானா வருவார். அதுக்கப்புறம் டேபிளுக்கு கீழே அந்த கவுண்டர் டாப்க்கு கீழே இருக்கிறதெல்லாம் எல்லாம் தொடச்சி அங்கேயே எல்லாம் ஒற்றையெல்லாம் அடிச்சிட்டேன். ஏன்னா வந்து நான் அதிக பொருள் கீழே வைக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேபிளுக்கு கீழே வந்து அரிசி, ரேஷன் கடையில் வாங்கின அரிசி, பச்சரிசி, புழுங்க அரிசியில் வச்சுருக்கேன். ரொம்ப எல்லா பொருளெல்லாம் கீழே வச்சோம்னா சாரா குட்டி எல்லாம் எடுத்துருவாங்க. அதனால் அவங்களுக்கு சாராக்கும் பவுலுக்கு எட்டுற மாதிரி எதுவும் வைக்க மாட்டேன். பியூரிஃபையர் ஃப்ரெண்ட்ஸ், பியூரிஃபையர் வாங்கி டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. மே மாதம் வாங்கினோம், ஜூன் ஜூலை ஆயிருக்கு. பியூரிஃபையர் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து இப்போ எடுக்க வேண்டிய வேலை இல்லை. நமக்கு மே மாதம் தண்ணி பிரச்சனை வரும்போது கூட பியூரிஃபையர் நமக்கு சரியாக போச்சு. ஆனால் தண்ணி என்ன சொல்கிறது, பவர் ஆஃப் ஆகும்போது மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளம். அப்போ வந்து பத்து லிட்டர் வந்து சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் பத்தாது. அப்போ வந்து நீங்கள் வந்து பாட்டிலில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். மற்றபடி ஆக்வா நைன் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பியூரிஃபையர். குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் பிடிக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து ஒரே தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா. நம்ம பசங்க எல்லா தண்ணியும் குடிச்சு பழக்கம். எனக்கு கோல்டு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை கலங்களால்.
சிங்கை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிங்கு சரி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து கழுவுவோன்னு பார்க்குறக்குள்ள கை நல்லா அறுத்துக்குச்சு. ஸோ அதனால் சில்வர் ஸ்டீல் சிங்க்குனா இது வந்து நீங்களும் கொஞ்சம் வந்து கவனமாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான் டெய்லி க்ளீன் பண்ணும்போதே வந்து அதை உள்ளே இருக்கிற வளையலை எடுத்து கழுவிடுவேன். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் சரியாக வந்து கவனிக்கலை, நல்லா கையை அறுத்துருச்சு. கொஞ்சம் ஸ்பீடாக தேய்க்கும் போது அறுத்துருச்சு. எவ்ரிடே நான் வந்து க்ளீன் பண்ணும்போது இப்படி அறுத்ததே கிடையாது. இந்த டைம் வந்து கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிட்டேன் பார்த்தீங்களா, நல்லா வந்து கோடாட்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் பாத்திரத்தை பளிச்சுன்னு எல்லாம் தேய்ச்சாயிடுச்சு. ஏன்னா வந்து நீ க்ளீனிங் டே இன்றைக்கி க்ளீனிங் டே அப்படின்னுங்காட்டி ரெண்டு டைம் பாத்திரம் கழுக முடியல. ஒரே டைம் எல்லா பாத்திரத்தையும் சேர்த்து போட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா ஸ்லாப்பில் இருக்கிறது, குழந்தைங்க வந்து விளையாண்டது, குழந்தைங்க வந்து எடுத்து போட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாத்திரம் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கழுவானதுக்கப்புறம் கூட ஒரு கப்பை கொண்டு வந்து சாரா குட்டி தர்றாங்க, அம்மா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சும்மா அலசி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் டீ போட்டோம் இல்லைங்களா, டீ போட்டதையும் எல்லாம் எடுத்து ஒரு தொட மறுபடியும் ஒருக்கா அடுப்பை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு கட்டிருந்து வந்தேன். அடுப்பை தொடச்சி முடிச்சோடனே வீட்டை பளிச்சுன்னு எல்லாருமே தொடச்சிட்டேன். பாருங்க, இங்கே கொஞ்சம் தண்ணி இப்படி வந்து சைடில் நிற்கிது. அதை வந்து லாஸ்ட்டாக வந்து வைப்பர் போட்டு வைப் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா தண்ணி கொஞ்சம் பாத்திரத்தில் வடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாத்திரத்தை அடுக்குவேன். ஸோ அதனால் தண்ணி மட்டும் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு பளிச்சுன்னு ஒரு தொட தொடச்சிட்டு கிச்சன்லேருந்து வெளியில் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிச்சன் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. என் வீட்டை இனி பளிச்சுன்னு நீட் பண்ணி கூட்டிகிட்டு துடைக்க வேண்டியது தான். அந்த பிளட்டு கொஞ்சம் நிற்கல, இருந்தாலும் அப்படியே பிடிச்சிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மேகி சாப்பிட்டு வீடே போட்டு வச்சுட்டாங்க. இது வந்து எப்பவும் நடக்கிறது தான். நான் கிச்சனில் வேலை செஞ்சுங்கிட்டு அப்போவே துடைக்கல, எப்படியும் வீடு துடைக்க போகிறோம்ல அப்படின்னு விட்டுட்டேன். பவுல் கேஸ்கெட்டை வச்சு ஆடிட்டு இருந்தார். குப்பையெல்லாம் எல்லாம் எடுத்து கட்டி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டஸ்ட்பின்க்கு வேறு பேப்பர் மாற்றிட்டேன். இந்த ப அந்த கவர் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கீழே வைக்கல, மேலேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வீட்டை தொடச்சிருவோம், அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கீழே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ரூமுக்கு நாலு பத்தி கொளுத்திட்டேன். ஏன்னா வந்து நம்ம நாலு ரூமையும் பளிச்சுன்னு தொடச்சோம் இல்லைங்களா, துடைக்கும் போது எல்லா ரூமுக்கும் பற்றி வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா மணம் இருக்கும். அந்த ஈரத்துலேயே வந்து அந்த பத்தியோட மணம்லாம் வந்து பிடிச்சிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடு ரொம்ப வாசமாக இருக்கும். நான் இந்த டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆரம்பத்துலேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வந்து செயல்படுத்தி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பளிச்சுன்னு வந்து வீடு தொடச்சாவே ஒரு சந்தோஷம் இல்லைங்களா. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கம்பல்சரி, ஒரு தடவையாவது நைட்டு தொடச்சிடுவேன். ஆனால் தொடச்சிட்டு நாங்கள் நிலத்துலேயே உருள்ற கேஸுங்க நாங்கள்லாம். ஸோ அதனால் கீழே படுத்துக்கிறதுக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு, செய்கிறதுக்குலாம் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையில்லாத ரூம்ல எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிடுவேன். கிச்சனுக்கு வந்து சமைச்சா மட்டும்தான் லைட் போடுவேன். ஹாலில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே லைட் இருக்கும். மற்ற எல்லா ரூம்லேயும் ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கரண்ட் பில் இதாகும் இல்லைங்களா. ஈவினிங் டைம் கொஞ்ச நேரம் போட்டு விட்றதெல்லாம் இல்லை, வெளி லைட் எப்பவுமே எரியும், வீட்டுக்குள்ளே ஹாலில் மட்டும் எரியும். கிச்சனுக்கு போய் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் லைட் வந்து போட்டுப்பேன். அதுக்கப்புறம் பாத்ரூம் டெய்லி பாத்ரூம் வாஷ் பண்ணிடுவோம். அந்த செவரெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் டீப் க்ளீனிங் இருந்தப்போ தான் அந்த செவரெல்லாம் வந்து நான் வந்து கழுவி விடுவேன். பாத்ரூமே பளிச்சுன்னு கழுவியாச்சு. டைம் வந்து நைட்டே ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் ஆரம்பித்த வேலை எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்ரூம் கழுவும்போது பாருங்கள் சாரும் வந்து உள்ளதாக ஆடிட்டு இருந்தார். ஏன்னா நான் உள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டா ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் தண்ணியில் விளையாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் குளிக்க வச்சுட்டு பாருங்கள் கண்ணாடி உடச்சிட்டாங்க.
அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நைட்டு டின்னர் சா குழந்தைங்களுக்கு பருப்பு சாதமே சூடு பண்ணி ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டு அவங்க அப்பா வந்தோடனே சாப்பாடு கொடுத்துட்டு படுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிச்சு. என்ன சொல்கிறது, குழந்தைங்கள வச்சுட்டு வேலை செய்கிறது கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் அடிக்கொருக்கா செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடு எப்போவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீடு கச கசன்னு தான் இருக்கும். ஆனால் டீப் க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட கருத்துக்களை.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, love you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.